என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 4ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 8 முதல் 18 வரை. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவன். அப்போஸ்தலர் 14:15. பவுலுக்கும் பர்னபாவுக்கும் லீஸ்திரா என்ற இடத்தில் என்ன நிகழ்ந்தது என்று இன்று பார்க்கிறோம். இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். ஒரு பிறவி சப்பானியை பவுல் குதித்தெழுந்து நடக்க வைக்கிறார். அதற்கு காரணம் ஒன்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த சப்பானியிடம் இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருந்ததாம். இத்தகைய விசுவாசம் தான் மெய்யான விசுவாசம். ஆனால் கிறிஸ்தவர்கள் பலர் ரட்சிப்பை குறித்து கவலைப்படாமல் வேத வாக்குத்தத்தங்களை சொல்லி அவை தன் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்று விசுவாசிக்கின்றனர். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருவார் என்று விசுவாசிப்பது மட்டுமே அநேகருடைய விசுவாசமாய் இருக்கிறது. அப்படியல்ல, கிறிஸ்து சிலுவை மூலம் அளித்த ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு அதை விசுவாசித்து அவர் கற்பித்தபடி வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் உள்ள நற்பேறுகளை அடைந்து கொள்வதே சிறந்த விசுவாசம். இத்தகைய ஆன்மீக விசுவாசத்தை வளர்த்து கொள்வோம், அதில் உறுதியாயிருப்போம். இம்மைக்குரிய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும்? அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து லீஸ்திராவில் பவுலையும் பர்னபாவையும் தெய்வங்களாக்கி விடுகின்றனர். காரணம், இந்த சப்பானியை நடக்க வைத்ததுதான். நன்மை செய்கிற மனிதர்களை அளவுக்கு அதிகமாய் மதித்து புகழ்ந்து அவர்களை தெய்வத்திற்கு நிகராக்குவது இன்றும் நம்ம சமுதாயத்தில் உள்ளது. தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் துதிகளையும் மனிதருக்கு செலுத்தாதிருப்போம். லீஸ்திரா மக்கள் பவுல் பர்னபாவுக்கு பலி செலுத்த முற்படும் போது அவர்கள் செய்த காரியம் சிந்திக்க வேண்டியது. வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ஓடினார்களாம். இது தீவிர மறுப்பை காண்பிக்கும் செயலாகும். பலியிடுதலும் வணங்குவதும் துதிப்பதும் மகிமை செலுத்துவதும் தேவனுக்கே உரியவை என்ற உணர்வோடு ஊழியர்கள் மக்களை தேவனுக்கு நேராக திருப்ப வேண்டும். தங்களை புகழ்ந்து போற்ற அனுமதிக்க கூடாது. தேவன் எப்படிப்பட்டவர்? வானம், பூமி, சமுத்திரம் இவற்றையும் இவற்றில் உள்ள யாவற்றையும் படைத்தவர். அவர் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். மழையையும் செழிப்பையும் தருகிறார்.
ஆகாரத்தாலும் சந்தோஷத்தாலும் நம் இருதயங்களை நிரப்புகிறார். எனவே தேவனை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். ரட்சிப்பை விசுவாசிப்பதே விசுவாசம். ரட்சிப்பை விசுவாசிப்பதே விசுவாசம். ஜெபம். தேவனே, நீர் என் பாவத்திற்காக மரித்தீர், என் தண்டனைகளை ஏற்றுக்கொண்டீர் என்று விசுவாசிக்கிறேன். என்னை ரட்சியும். ஆமேன்.